இப்போ அடுத்தது பிராணாயாமத்தில் நம்முடைய சக்தி மண்டலங்கள் 6 பாயிண்ட் இருக்குது. அந்த 6 பாயிண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். நினைவுகளை புருவமத்தி கொண்டு வாங்க. துருவ நட்சத்திரத்தினுடைய பேராற்றல் கிடைக்கணும் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரொளி எங்களுடைய முதுகு தண்டுவடம் முழுவதுக்கும் கிடைக்கணும் ஈஸ்வரா. இப்போ நாம ஒரு தோள்பட்டை அளவுக்கு காலில் வச்சு வச்சுக்கிறோம். அப்படியே கீழே உட்காடுறோம். ரெண்டு கைகளை அதில் தொடைய நாம பண்ணிக்கிறோம். இப்போ நாம ஒரு 40 டைம்ஸ் மூச்சு காற்ற ஃபோர்ஸுபிளாக வெளில தள்ளுறோம். பண்ணலாமா? இது நம்ம செய்யும்போது நம்முடைய ஸ்பைனுடைய பேஸ் போர்ஷன், இந்த கீழ்ப்பகுதியை இப்போ நம்ம ஆக்டிவேட் பண்ணோம். இப்போ நினைவுகள் அங்கே கொண்டு போங்க. துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரொளி எங்களுடைய முதுகு தண்டவடம் முழுவதுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி உங்களுடைய அந்த கீழ்நிலைக்கு உங்களுடைய நினைவுகளை கொண்டு போங்க. அந்த சக்திகள் கிடைக்கணும்னு நினைங்க. இப்போ நாம் அடுத்தது அது மேலே ஒரு அடி அரை அடிக்கு மேலே தள்ளோம்னா ஒரு சக்தி மண்டலம் இருக்குது. இப்போ அதை ஆக்டிவேட் பண்ணுறோம். இப்போ ரெண்டு கால்களை படுத்துக்கோங்க. இப்போ அப்படியே நவாசன பொசிஷனுக்கு வந்துக்குங்க. 40 டைம்ஸ் செஞ்சோம். இப்போ முழுவதற்கும் துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரொளி பெறணும் ஈஸ்வரா. ஏங்கி தியானிங்க. இப்போ நம்ம அப்படியே குப்புறப்படுத்துக்கிறோம். இப்போ முதுகுனுடைய பின்னாடி மையப்பகுதிக்கு இப்போது அங்கே இருக்கக்கூடிய சக்கரங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். இப்போ முதுகு தண்டுவடத்தில் கூடிய மையப்பகுதி நினைவு கூறுங்க. துருவ நட்சத்திரத்தினுடைய பேராற்றல் பெறணும் ஈஸ்வரா.
இப்போ அடுத்தது அப்படியே எழுந்திரிச்சுக்கோ. இப்போ நாம ரெண்டு காலை விரிச்சு வச்சுக்கோம், கால் முட்டியில் நிற்கும், இடுப்பில் கையை வச்சுக்கோம். இப்போ நம்ம நெஞ்சு பகுதியில் கூடிய அந்த சக்தி மண்டலங்களை ஆக்டிவேட் பண்ணுறோம். நல்லா பின்னாடி போய்க்கிறோம். இப்போ உங்கள் நெஞ்சு பகுதியை நினைவு கூறுங்க. நெஞ்சு பகுதி முழுவதுக்கும் அகஸ்தியனுடைய அருளும் துருவ நட்சத்திரத்தினுடைய பேராற்றலும் கிடைக்கணும் ஈஸ்வரா. இப்போ அடுத்தது நம்ம பார்த்தோம்னா இந்த தொண்டை பகுதி. தொண்டை பகுதியில் ஒரு கிளாண்ட் இருக்குது. அது என்ன கிளாண்டு? எனக்கே மறந்து போச்சு. என்ன கிளாண்டு சொல்ல முடியுமா? Thyroid gland, thyroid, parathyroid. இது ரெண்டு சரியாக வேலை செய்யலைன்னா நிறைய ஹார்மோன் பிரச்சனைகள் நிறைய வரும். அதனால் இந்த சக்தி மண்டலங்களை நம்ம இப்போது பலப்படுத்துகிறோம். வஜ்ராசனத்துக்கு வந்துக்கோங்க. வஜ்ராசனத்தில் வந்து இது செய்யலாம். வஜ்ராசனத்தை வர முடியல, சாதாரணமாக உட்காந்துக்கலாம். கைகள் இந்த பொசிஷனுக்கு வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே கழுத்து பகுதி நல்லா பின்னாடி போயிட்டு வரணும். கழுத்து பகுதி பின்னாடி போகும்போது மூச்சு காத்த உள்ளே இழுத்துக்கிறீங்க. அப்படியே ஃபோர்ஸபிளாக வெளில தள்ளுறீங்க. ஃபோர்ஸபிளாக இது வரல வந்து வெளில தள்ளுறீங்க. ஓகேவா? இப்போ நம்ம கழுத்து பகுதியை ஆக்டிவேட் பண்ணோம். இப்போ அடுத்தது எதை ஆக்டிவேட் பண்ணோம்? யார் கரெக்டாக சொல்வீங்களா? சூப்பர். நம்முடைய உச்சந்தலையை சரஸை ஆக்டிவேட் பண்ணும். உயிர் சக்தி அங்கே தான் இருக்குது. அதை வந்து இதையெல்லாம் பண்ணி கொஞ்சம் நல்லா லேட் ஆனதுக்கப்புறம் இதுக்கு குரு பலம் வேணும். அதில் பின்னால் அதை பார்த்துக்கலாம். இப்போ நாம் நினைவுகளை புருவ மத்தி கொண்டு போவோம். அகஸ்தியமா மகரிஷினுடைய அருள் சக்தியும் துருவ மகரிஷினுடைய அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா. புருவ மத்தியில் ஏங்கி இருப்போம். துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரொளி எங்கள் உடல் முழுவதும் படரணும், இரத்த நாளங்களில் கலக்கணும், எங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் ஜீவனுக்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா. ரத்தங்களுக்குள்ள நினைவுகளை செலுத்தி ஏங்கி தியானிப்போம்.
துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரொளி எங்களுடைய ஜீரண உறுப்புகள் முழுவதற்கும் கிடைக்க வேண்டும் ஈஸ்வரா. எங்கள் ஜீரண உறுப்புகள் பலம் பெறும் சக்திகள் கிடைக்கணும். நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் நல்ல ரத்தமாக மாறணும், நல்ல உறுப்புகளாக மாறணும், நல்ல எலும்புகளாக மாறணும், நல்ல நரம்புகளாக மாறணும், நல்ல தசைகளாக மாறணும். எங்களோட உயிர் சக்தி பலமாகணும் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தினுடைய பேரருள் பேரொளி எங்களது நுரையீரல் முழுவதும் படரணும். நுரையீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற அருள்வாய் ஈஸ்வரா. நுரையீரலுக்குள் நினைவுகளை செலுத்தி இயங்கி தியானிப்போம். எங்களுடைய நுரையீரல் பலம் பெறும் சக்திகள் பெற வேண்டும் ஈஸ்வரா.
இது போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.